ஹே ஆல், ரொம்ப நாளாக காஞ்சிபுரம் போகணும்னு பிளான் பண்ணிட்டு இருந்தோம். பட் நடக்கவே இல்லை. இந்த வாட்டி அங்கே ஒரு மேரேஜ் இருந்ததுனால மேரேஜ் முடிச்சுட்டு அப்படியே மற்ற டெம்பிள்ஸும் விசிட் பண்ணிட்டு வந்துடலான்னு ரொம்ப ஏர்லியாகவே எந்திரிச்சு ரெடி ஆயிட்டு இருந்தோம். வெட்டிங் நடக்கிற டெம்பிள் காஞ்சிபுரம் சிட்டிக்குள்ளே இல்லைனா பக்கத்தில் இருக்கும்னு நினச்சோம். பட் அது கொஞ்சம் அவுட்டரில் இருந்தது. நான் ஒரு லிஸ்ட் ஆஃப் டெம்பிள்ஸ் பிளான் பண்ணி வச்சுருந்தேன், மேரேஜ் முடிச்சுட்டு விசிட் பண்ணலாம் ஆஃப்டர்நூன்குள்ளன்ட்டு. பட் இது கொஞ்சம் அவுட்டரில் இருந்ததுனால வெட்டிங் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா சிட்டிக்குள்ளே போய் நம்ம இந்த எல்லா டெம்பிள்ஸையும் பார்க்கணுன்னா அஹ் ரொம்ப டைம் ஆகும். டுவெல் ஓ கிளாக் நட சாத்திடுவாங்கன்றதுனால மார்னிங் வந்துட்டு கொஞ்சம் பிளான் நல்லாவே சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ கொஞ்சம் உட்காந்து யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் கிளம்புனோம். Actually my plan is to visit three temples before twelve o'clock. அது என்னென்னா காமாட்சி அம்மன் டெம்பிள், பக்கத்துலேயே உலகளந்த பெருமாள் டெம்பிள் அண்ட் ஏகாம்பரேஸ்வரர் டெம்பிள். அங்கே இன்னுமே நிறைய முக்கியமான டெம்பிள்ஸ் எல்லாம் இருந்தால் கூட டுவெல் ஓ கிளாக் முன்னாடி அட்லீஸ்ட் இந்த மூணு டெம்பிளாவது கண்டிப்பாக பார்த்துடணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அங்கே நாங்கள் வெட்டிங்க்கு போயிட்டு அங்கேருந்து கிளம்புறதுக்கே அரௌண்ட் டென் தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சு. அண்ட் காஞ்சிபுரம் ரீச் ஆனது வந்து அரௌண்ட் லெவன் தேர்ட்டி சம்திங். அதுக்கப்புறமா மைண்ட் செட் எப்படி இருந்ததுன்னா, அட்லீஸ்ட் காமாட்சி அம்மன் டெம்பிளாவது பார்த்துடணுன்ற மாதிரி ஆயிடுச்சு. டெம்பிள் ரீச் ஆன உடனே டெம்பிள் பக்கத்துலேயே பார்க்கிங் இருந்தது. பார்க் பண்ணிட்டு அங்கே இருந்தவங்க கிட்ட கேட்ட ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து எவ்வளோ நேரம் டெம்பிள் இருக்கும்னா, ஏன்னா அவ்வளோ தூரம் போயிட்டு நட சாத்திட்டாங்கன்னா கஷ்டம்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு ஒரு ஒன் தேர்ட்டி வரைக்கும் இருக்கும்னு சொன்னாங்க. அப்போதான் ஏதோ பிரேக் லெவன் தேர்ட்டிக்கு வந்துட்டு ஏதோ அபிஷேகம் நடக்கிறதுனால பிரேக்குன்னு சொன்னாங்க. அண்ட் அந்த டைம்ல வந்துட்டு ஆதி காமாட்சி அம்மன் டெம்பிள் விசிட் பண்ண சொன்னாங்க. அது அப்படியே அந்த மெயின் காமாட்சி அம்மன் டெம்பிளுக்கு பின்னாடி தான் அந்த டெம்பிள் லொக்கேட் ஆயிருந்தது. அஹ் காஞ்சிபுரம் இதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்றனால அஹ் எந்த டெம்பிள் எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அண்ட் டெம்பிள் நேம் போர்டு எதுவுமே நான் பார்க்கல. ஸோ டுவெல் ஓ கிளாக்குள்ள நட சாத்துறதுக்கு முன்னாடி போயிடணுன்ட்டு அங்கே இருக்கவங்க சொன்ன டைரக்ஷன் வச்சு இந்த டெம்பிள்குள்ளே தான் நாங்கள் ஃபர்ஸ்ட் வந்தோம். வந்ததுக்கு அப்புறமா நேராக சந்நிதி முன்னாடி போய் நின்னா அஹ் சாமி சரியா தெரியல. அப்புறம் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்தப்போ அது பார்க்கறதுக்கு அம்மன் மாதிரி தெரியல. என் ஹஸ்பண்டும் பார்த்துட்டு இது அம்மன் தானா அப்படின்னோடனே, ஆமா கரும்பு மாதிரி தெரியுது கையில, அப்ப காமாட்சி அம்மன் தானா அப்படின்னோடனே அவங்க நல்லா பாரு அது கரும்பான்னு வேலு அப்படின்னாங்க. அப்புறம் தான் பார்த்தா அது முருகன், குமரக்கோட்டை முருகன் கோயிலுக்கு போயிருந்திருக்கோம். ஆக்சுவலி அந்த குமரக்கோட்டை முருகன் அ- அதே காம்பவுண்ட்ல தான் வந்து பக்கத்துல வந்துட்டு ஆதி காமாட்சி அம்மன் டெம்பிள். அது கொஞ்சம் உள்ள தள்ளி இருக்கிறதுனால தெரியல, அது உள்ள போய் பார்த்தா தான் தெரியும். ஸோ நாங்கள் முன்னாடியே இருந்த சன்னதிக்குள்ள போனோடனே அதுதான் நினைச்சிட்டோம். ஆனா அது குமரக்கோட்டை முருகன் கோயில். நான் காமாட்சி அம்மன் நினைச்சிட்டு அங்க நிக்கிறோம். அப்புறம் எல்லாம் அரோகரா அரோகரா சொன்னோன்னே தான் தெரிஞ்சது அது முருகன் டெம்பிள்னு. சரி, எனிவே அந்த டெம்பிளும் பார்த்தாச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே பக்கத்துல போய் பார்த்தப்ப தான் ஆதி காமாட்சி அம்மன் டெம்பிள் இருந்தது. ஆக்சுவலி இந்த ஆதி காமாட்சி அம்மன் டெம்பிளோட ஸ்பெஷல் என்னன்னா, காமாட்சி அம்மனோட முதல் ரூபம் வந்துட்டு இங்க இருக்கிற காமாட்சி அம்மன் தான் சொல்றாங்க. காமாட்சி அம்மன்னாலே ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருப்பாங்க. ஆனா அவங்களோட அஹ், முதல் ரூபம், உண்மையான ரூபம் வந்து உக்கிரமானது. அதுக்கப்புறமா ஆதி சங்கராச்சாரியார் வந்து காமாட்சி அம்மனை சாந்தப்படுத்தி அ- அதுக்கப்புறமா கட்டின கோவில் தான் இப்ப இருக்கிற காமாட்சி அம்மன் கோயில். அங்க வந்துட்டு அம்மன் ரொம்ப சாந்தமா இருப்பாங்க அப்படிங்கிறது தான் ஹிஸ்டரி. ஸோ இங்க வர்றவங்க எல்லாருமே ஃபர்ஸ்ட் ஆதி காமாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்து அம்மனோட அந்த முதல் ரூபம், உண்மையான ரூபத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்து அஹ், காமாட்சி அம்மன் கோயிலுக்கு வராங்க.
நாங்க இந்த டெம்பிள் உள்ள என்டர் ஆனப்போ ஒரு பெரிய கிரவுட் ஆல்ரெடி தர்ஷனுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம எப்போவுமே இந்த மாதிரி பெரிய கோயிலுக்குலாம் போகும்போது ஸ்பெஷல் தர்ஷன் டிக்கெட்ஸ் ஃபஸ்ட்டு வாங்குவோம் இல்லையா? அந்த மாதிரி செக்யூரிட்டி கிட்ட கேட்டோம், இங்கே எங்கே ஸ்பெஷல் தர்ஷன் டிக்கெட்ஸ் வாங்கணும்னு. அப்புறம் தான் சொன்னாங்க, இந்த டெம்பிளோட ஸ்பெஷலே இங்கே ஸ்பெஷல் தர்ஷன் டிக்கெட்ஸே கிடையாது, எல்லாருக்குமே பொது தரிசனம் தான் அப்படின்னு. ஸோ க்ரௌட் இருந்ததுனால நட சாத்திர மாட்டாங்கன்ட்டு ஒரு நம்பிக்கையில் ஃபஸ்ட்டு போய் பிரகாரத்தை சுற்றி வந்துட்டோம். ஸோ ரொம்ப பெரிய கோவில், அதை சுற்றி வர்றதுக்கே கொஞ்சம் டைம் ஆகும். வந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் க்ரௌட் கம்மியாக இருந்தது, டக்குன்னு போய் அம்மன் பார்த்துட்டோம். So I was very satisfied. ஏன்னா போக முடியுமா, சாமி பார்க்க முடியுமான்னு நினச்சிட்டு வந்த ரொம்ப ஒரு டென்ஷனோட வந்த டெம்பிள் இது. ஸோ வந்துட்டு சாமி பார்க்க முடிஞ்சதே ரொம்ப ஹாப்பி தான். அண்ட் உள்ள அம்மன் வந்து பத்மாசனத்தில் கையில் கரும்போட ரொம்ப அழகாக இருந்தாங்க பார்க்குறதுக்கு, பீஸ்ஃபுல்லாக. இந்த டெம்பிள் உருவானதுக்கு புராணங்களில் டூ டிஃப்ரெண்ட் ஸ்டோரி சொல்கிறாங்க. ஒன்று வந்துட்டு சிவன் ஆழ்ந்த தவத்தில் இருக்கும்போது பார்வதி அவரோட ஐசஸை வந்துட்டு விளையாட்டாக க்ளோஸ் பண்ணதுனால உலகம் வந்து இருளில் சூழ்ந்ததாகவும், அதை சரி பண்ணுறதுக்காக பார்வதியை வந்துட்டு பூலோகத்துக்கு வந்துட்டு சிவபெருமான் அனுப்பிச்சு தவம் செய்ய சொல்லி பார்வதி வந்து சிவன் அடையிறதுக்காக வந்த இடம் இந்த காஞ்சிபுரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் இன்னொரு ஸ்டோரி வந்து தக்ஷனோட யாக தீயில சதி உள்ள விழுந்து அவங்களோட உயிரை மாய்ச்சிக்கிட்டதுக்கு அப்புறமா சிவபெருமான் அவங்களோட உடல் எடுத்துட்டு வந்தப்போ அம்பாலோட தொப்புள் வந்துட்டு கீழே விழுந்த இடம் தான் இந்த சக்தி பீடம் உருவான இடம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பிளான் பண்ணதுல இந்த ஒரு டெம்பிள் மட்டும்தான் பார்க்க முடிஞ்சுது. பட் இங்கே இருக்க மற்ற டெம்பிள்ஸ் எல்லாம் கவர் பண்ணோம்னா மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணால் மட்டும்தான் எல்லாமே கவர் பண்ண முடியும். ஸோ நெக்ஸ்ட் டைம் போகிறப்போ நான் மற்ற விலாக்ஸும் ஷேர் பண்ணுறேன். I see you all in another interesting video. Bye.